இருந்து போட்டு கொண்டாந்து நியாயத்தில் ஒப்பளை எல்லாம் செய்து போட்டு.
மரத்தை கொண்டு போட்டுருக்கு பாருங்க.
நல்லா இறால் பட்டு கொண்டு இருந்தது.
அதை வந்து இதில் போட்டிருக்கிறோம். எப்படி இருந்தா எப்படி இருந்த கடல் அலுவல் வந்து இவ்வளவு
தண்ணி கலர் வேறையா இருக்கு.
கலர் வருது. வந்து ஊரல் பிடிக்கிற முதல்ல பாருங்க எப்படியாண்டு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது முல்லைத்தீவில். முல்லைத்தீவில் கடும் காத்து மழையும் பெய்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்களின் வாழ்வாதாரமும் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த மழை எப்படி இந்த வெள்ளத்தை ஏற்படுத்தியிருக்குது, எந்தெந்த இடத்துல பாதிப்பு இருக்குன்றதெல்லாம் நாங்கள் இந்த காணொலியில பதிவு செய்திருக்கிறோம். எங்களோட காணொலிக்கு நீங்க இப்பதான் முதல் தடவையா வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காணொலியை ஃபுல்லா பாருங்க. இந்த வெள்ளத்துல வந்த பாதிப்புகள் சம்பந்தமா நீங்க முழுமையா பார்த்து அறிஞ்சு கொள்ளுங்க. வாங்க காணொலியை ஃபுல்லா பார்ப்போம். பாருங்க எப்படி மழை பெய்து கொண்டிருக்குது, கடும் மழை பெய்து கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ புதுக்குடியிருப்பு அண்டித்தான் போய் கொண்டிருக்கிறோம். புதுக்குடியிருப்பு பக்கத்துல போயிட்டு அப்படி மழை பெய்து கொண்டிருக்குது. புயல் அடிக்குது, புயல் வர போகுதுன்னு சொல்லி சொல்லி நம் ஆனா எந்த எந்த வகையில் என்ன மாதிரின்றது தெரியல. ஆனா அந்த சில குடியிருப்புகளுக்கு எல்லாம் தண்ணி போயிட்டு, சில வீடுகளுக்கெல்லாம் தண்ணி. இந்த பாலம் வந்து ஏற்கனவே ஒருக்கா உடைக்கப்பட்ட உடைஞ்ச பாலம் தான். மழையால வந்து வெள்ளம் புகுந்து உடைஞ்ச பாலம் தான் இப்போ நான் போய் கொண்டிருக்கிறது. பாருங்க இதால தண்ணி எப்படி வருது, எல்லாம் சரியான தண்ணி. இந்த கோயிலுக்கு எல்லாம் தண்ணி. சரி, இந்தியால பக்கமெல்லாம் பாருங்க, வயலெல்லாம் இப்போ திருப்பி ஒரு அழிவா ஒன்றை ஏற்படுத்துற அளவுக்கு தண்ணி போய் கொண்டிருக்குது. நாங்கள் இப்போ கைவேலிக்கு கிட்ட வந்துட்டோம் நினைக்கிறோம். மழை பெய்து கொண்டிருக்கிறதால எதுவுமே தெரியுதில்லை, எனக்கும் தெரியுதில்லை. போறது புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதியில் இருக்கிற வயல் வெளி, அந்த வயல்வெளிக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறேன். வயலெல்லாம் கூடுதலாக வந்து இப்போ இன்னும் ஒரு சில கிழமைகளில் வந்து அறுவடை செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு இருந்தாலும் இந்த வெள்ளத்தால் வந்து பாதிப்பு வருமானு தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இப்படி வெள்ளம் வந்து கொண்டிருக்கு பண்ணா அந்த வயலில் வந்து கதிர்கள் கீழே விழுந்து அப்படி அழுகி போடும். அப்படித்தான் இந்த நிலப்பாடு இருக்குது. அதுக்கு நான் ஒரு சில இடங்களை உங்களுக்கு காட்டல. அதில் ஒரு இடம் கிடக்குது அப்படி விழுந்து வந்து சில தாழ்வான இடங்கள்ல வந்து தண்ணி குடியிருப்புகளுக்கு போயிட்டு, சில இடங்கள்ல பிரச்சனை இல்லை, சில இடங்கள்ல சிக்கல் இல்லைங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
மழைக்குள்ள வந்து புதுக்குடியிருப்பு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்க போறீங்க. எனக்கும் மோட்டர் பைக்கில் ஓட கஷ்டமாக தான் இருக்குது. ஏனென்னா கண்ணாடியில் வந்து தண்ணி அடிக்க எனக்கு எதுவுமே தெரியுது இல்லை. நாங்கள் புதுக்குடியிருப்பு பகுதிக்கால போய் கொண்டிருக்கிறோம். புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையம், புதுக்குடியிருப்புக்கான பிரதான போலீஸ் நிலையம் இதுதான். நடந்து வாங்க. மழை இந்த தாக்கம் எப்படி இருக்கு, என்ன செய்யுது, எவ்வளோ பிரச்சனை உருவாக்குதுன்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க. வெள்ளம் நிறைய இடங்கள்ல வந்து வெள்ளங்கள், இந்த மழையால மக்கள் இந்த போக்குவரத்துகள். இப்போ நாங்கள் புதுக்குடியிருப்பு டவுன் பகுதிக்கு வந்துட்டோம். புதுக்குடியிருப்பு டவுன் பகுதி எப்படி இருக்குன்றதை பாருங்க. இருக்கா ஒரு நடமாட்டமே இல்லை, மக்களோட நடமாட்டம் முற்று முழுதாக குறைஞ்சிருக்குது. ஏனென்றா மழை, யாருமே கடைகளுக்கு போகிறதோ வாரதோ அப்படியான பக்கங்கள் இல்லை. மழையின் தாக்கத்தால் எல்லாமே வந்து ஸ்தம்பிதமாக இருக்குது. புதுக்குடியிருப்பு பகுதி சடா ரெண்டு ரோட்ல ஏற்றிட்டார் ஒன்று. இப்போ இப்போ எதுவுமே தெரியாது. மழை வீட்டுகளுக்கெல்லாம் தண்ணி, இந்த குடியிருப்புகளுக்கெல்லாம் தண்ணி, அப்படி மழை. இப்போ இந்த இடத்த பாருங்க, இது அப்படி இருக்கிறது. இங்கால பக்கம் இந்த கிராமத்துக்கு தண்ணி ஏறிட்டு. இப்போ நாங்கள் வட்டுவால் பாலத்துக்கால போய் கொண்டிருக்கிறோம். வட்டுவால் பாலத்தில் இப்போ கொஞ்சம் தண்ணி கூடி இருக்கு. முதல் இருந்ததை விட இப்போ தண்ணி கொஞ்சம் கூடி இருக்குது. வட்டுவால் பால புனரமைப்புகளும் நடந்து கொண்டிருக்குது, உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே உடைக்கப்பட்ட இடங்கள், உடைஞ்ச இடங்கள் எல்லாம் கல் போட்டு பதிச்சிருக்கிறாங்க. இப்போ திருப்பி தண்ணி கூடுதோ, என்ன நடக்கும் என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் தெரியலை எனக்கு. இனி மீன் பிடிக்கிறவங்க கூடுதலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, இராணுவ வாகனம் இராணுவ வாகனமும் வருது.
இந்த பகுதிகளால் பஸ், ஆம்புலன்ஸ் வந்து கொண்டு இருக்குது. ஆனால் தண்ணி வந்து கொஞ்சம் கூடிக்கொண்டு தான் இருக்குது பாருங்கள். இதில் தான் அந்த பாலங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ முல்லைத்தீவு கடற்கரைக்கு வந்துட்டோம். முல்லைத்தீவு கடல் வந்து ஆகல மோசமான முறையில் புயல் காற்று வீசுதுன்னு சொல்லினோம். அந்த இதை நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். இதில் வந்து ரெண்டு யூடியூபர் நிற்கணும். தம்பி உங்களோட முல்லைத்தீவு கடலுக்கு வந்துட்டோம். கடல் கரையோட வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்கு கடல் அலைகள் வந்து இவ்வளோ வேகம் அடிக்குதுன்னு சொல்லி. இதில் ஏதோ கட்டியா கிடக்கு, என்னன்னு தெரியல. இதில் கல் கட்டி மாதிரி கிடக்குது, என்னன்னு தெரியுது இல்லை. கல் தான் இது.
முல்லைத்தீவு கடற்கரையில் நான் வண்ணாங்குளம் என்ற கிராம பகுதியில் தொழிற்கிறேன். இது வந்து இங்கே வந்து என்ன பிரச்சனை என்றால், இப்போ இந்த அனர்த்தத்தால் வந்து எங்களோட மீனவ சமுதாயம் சரியாக பாதிக்கப்படுது. ஆனால் இன்றைக்கு வந்து நிவாரணங்கள் வந்து நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கடத்தொழிலை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருப்போமா என்றால் இந்த விதமான நிவாரணத்தை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எங்களோட சொந்த உழைப்பிலே நாங்கள் எங்களோட சீக்கியத்தை இவ்வளவு காலம் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இந்த அனர்த்தத்தால் சரியாக நாங்கள் பாதிக்கப்படுறோம். இதில் வந்து முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்றா, இந்திய இழுவ படகு வந்து நாங்கள் இதை வந்து இந்த கட்டி காத்து கொண்டிருக்கிறோம். இந்த கடலடி சீற்றம் முடிய நாங்கள் தொழிக்கலாம் என்ற ஒரு கட்டு இதுக்குள்ள இருக்கிறோம், ஒரு நம்பிக்கையோடு இருக்க. இழுவ படகு வந்து எங்களோட அந்த வளங்களை எல்லாம் அழிச்சு கொண்டு போகும்.
ஐயா இப்போ என்னென்னா டித்வா புயலுக்கு பிறகு இப்போ ஒரு சின்ன ஒரு ஒரு கிழமை தான் கேப் விட்டேன். திருப்பி அடுத்த ஒரு புயல் வந்துட்டுது. இப்போ அதால உங்களோட தொழில் வந்து பெரிய அதுதான் சரியா பாதிக்கப்படுது.
ஓமாம், தொழில்கள் சரியா பாதிக்கப்படுது. ஆனா என்ன பிரச்சனை என்றால் எங்களுக்கு நாங்கள் வந்து இது எங்களுக்கு அந்த பெருசா அந்த எப்படி சொல்லலாம்னா, இது எங்களுக்கு இந்த சுனாமியில நாங்கள் பாதிக்கப்பட்டதால எங்களுக்கு இது அவ்வளவு பெருசா தெரியல.
பெருசா தெரியும்.
ஆனால் சுனாமியை விட இது பெருசு இல்லை எங்களுக்கு. இது சுமார் நோமல் புயல்.
ஓ
எங்களுக்கு இந்த கடற்கரையில வாழ்ற கிராம மக்களுக்கு இதெல்லாம் ஒரு சுமார் நோமல் பிரச்சனையா தான் தெரியுது.
ஓ நான் எல்லாம்
ஆனா வந்து எங்களோட வாழ்வாதாரம் சரியா பாதிக்கப்படுது.
தொழில் வாழ்வாதாரம் தொழில் வந்து இல்லாம பாதிக்கப்படுது. ஆனா ஐயா வந்து இந்த புயல் அந்த நேரங்கள்ல தான் வந்து இந்திய லோ ரோலர்காரன் கொண்டு வரான் இஞ்சால.
வாழ்வாதாரம் சரியா பாதிக்கப்படுது.
உடனே புயலோ இல்லாட்டி ஏதாவது ஒரு காத்து தாளமுகம் வந்தா இந்திய ரோலர்காரன் நீங்கள் எல்லாம் போக மாட்டீங்கல்ல இப்ப.
ஓமாம், ஓ நாங்கள் வந்து சின்ன படகுகள் வச்சிருக்கோம், சின்ன போட்டெல்லாம் வச்சிருக்கோம்.
ஓ ஓ உடனே இந்தியன் ரோ நேற்று
மற்றது வந்து இங்க எங்கட இலங்கையில வந்து பெரிய ரோலர்கள் எடுக்கிறதுக்கு வசதி இல்லாம இருக்கே இல்லை.
ஆ ஓ
இன்றைக்கு வந்து புலம்பெயர்ந்த தமிழ் படிகள் எல்லாம் தமிழ் படியெல்லாம் வெளிநாடு எல்லாம் இருக்கிறாங்க. பத்துல ஐம்பது ரோலர் என்றாலும் உலகிறதுக்கு டேலண்ட் இருக்கு.
எடு டேலண்ட் இருக்குது. ஆனா துறைமுகம் ஓ.
என்ன பிரச்சனை என்றா இந்த ரோலர்களை போட்டு இந்த தொழிலை நாங்கள் அழிச்சோம்டா என்ன வாழ்ற சமுதாயம்.
சிப்பி இருக்கா? நிறைய சிப்பிகள் கிடக்கு பாருங்க. இதில் உங்களுக்கு பிடிச்ச சிப்பியும் எதுவும் இருக்கான்னு பாருங்க. இது வந்து கடல்ல கூடுதலாக கிடக்கும். இதை வந்து நிறைய பேர் வந்து இதில் குருவிகள் இதெல்லாம் செய்கிற பாருங்க. இந்த குருவிகள் செய்கிற சிப்பிகள்லாம் இதில் கிடக்கு. வடிவான அழகான முறையில் இந்த இடத்துல கிடக்குது எல்லாம்.
இது வந்து தண்ணி வந்து வெளி தண்ணி வந்து இப்போ உள்ளுக்கு கடலுக்கு போய் கொண்டிருக்குது. குளத்து தண்ணி இப்போ கடல்ல போகுது பாரு. இதுகளுக்கு மீனும் போகும். இப்போ போகுதோ தெரியல எனக்கு. அதில் வலை வீசினோம்.
மாதிரி எனக்கு சுனாமியில் பஞ்சாயத்து பிள்ளையெல்லாம் செத்தது. சரி, அது அதை விட இது எங்களுக்கு பெருசு இல்லை. இப்போ இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், தென்னிலங்கையில் வந்து அங்கே கடல் அடிக்க வந்து இங்கே ஆறு மாதம் தொழில் செய்கிறாங்க, இங்கே கடல் அடிக்க போய் அங்கே ஆறு மாதம் தொழில் செய்கிறாங்க, பன்னெண்டு பன்னெண்டு மாதமும் தொழில் செய்கிறாங்க.
அவங்க வருஷம் ஃபுல்லா ஓ தொழில் செய்கிறாங்க.
நாங்கள் இந்த கடலை நம்பித்தான் இருக்கோம். நாங்கள் இது சீ எப்போ சீர் போடும், எப்போ இந்த காலநிலை சரியாக வரும், தொழில் போகணுன்ற மாதிரி இருக்கும்.
கடல் நம்பி தான் இருக்காங்க.
நாங்கள் இந்த போட்டு இன்ஜினை இந்த இடத்த விட்டு ஒரு இடம் ஏற்றுறதே இல்லை.
ம்
அவங்கள அங்கேருந்து புது போட்டு இன்ஜினையை கொண்டு வந்து ஞாயிற்று ஹொப்பில் எல்லாம் செய்து போட்டு புற போய்க்க அதை இங்கே உள்ள சனத்துக்கு விற்று போட்டு அங்கே புது போட்டு இன்ஜின் எடுத்து அங்கே தொழில் செய்கிறாங்க. அப்போ அவங்க வருஷம் பன்னெண்டு மாதமும் தொழில் செய்கிறாங்க.
தொழில் செய்கிறாங்க.
ஆனால் நாங்கள் வருஷத்தில் ஆறு மாதம் தொழில் செய்கிறது கஷ்டமாக கிடக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கடல் சீற்ற ஒரு பக்கம், அதை விட இந்தியன் ரோல் ரூபாடு அரவாசி. அதால் அந்த இப்போ தொழில் போனால் அவைகளுக்குரிய செலவு காசு கூட வாரக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. ரோலர் சுருக்கு விலை அப்படியான பிரச்சனை. அவங்க சுருக்கி அப்படியே ஐ ஐயாயிரம் கிலோ நாலாயிரம் கிலோன்னு பட்டு வள்ளத்தில் ஏற்றி கொண்டு பறிக்கிறாங்க, விற்கலாட்டி கொட்டுறாங்க. அவ்வளோ மீனும் பல குஞ்சிலேருந்து பிடிச்சிட்டு வராங்க. அவ்வளோ மீனும் வளர்ந்துண்டா இந்த சிறு தொழிலாளருக்கு நல்ல உழைப்பு. அதால் சரியான கஷ்டம். இப்போ இந்தியாவில் உள்ள மீனவர்கள் ஃபுல்லாக கஷ்டத்தில் நிற்கிறோம். ஆனால் இதுவரை காலம் இந்த இந்தியாவில் உள்ள மீனவர்களுக்கு ஒரு நிவாரணம் கூட கொடுக்கல.
ரோலர் படகுகளால் அடிச்சு அழிச்சா இதை நாங்கள் இது ரோலர் படகுகளால் அடிச்சு கொண்டு போனால் எங்களோட வளம் முற்று முழுதாக பாதிக்கும். இதை வந்து இந்தியன் அரசாங்கம் தான் சரியான முறையில் தமிழ்நாடு அரசு கவனம் எடுக்கணும் கட்டாயம். அவங்களே இந்த என்ன பிரச்சனை, நாங்கள் இங்கே இந்த கரையில இருந்து பார்த்தா தெரியக்கூடிய மாதிரி இருக்கு. படகுகள் கரையில இருந்து பார்த்து எங்களோட பள்ளியெல்லாம் வீடியோவில் எடுத்திருக்காங்க.
ஓ நேற்று நேற்று முந்தினத்தை எடுத்திருக்கு நம்ம வீடியோ.
ஓ வீடியோ எடுத்திருக்காங்க.
ஓ ரோலர்
சுண்டிக்குள பகுதியில இருந்து இங்கே அளம்பில் செம்மலை பக்கம் எல்லாம் படகுகள் வந்திருக்கு.
அவங்க அந்த புயல் வர்ற கட்போட நாங்கள் எங்கடாக தொழிலை விட்டோன்னே போ கடை அந்த கேப்புள்ள வந்துடுவாங்க.
ஓ அந்த கேப்புக்குள்ள வாரான்.
வராங்க
மற்றபடி எங்கட படகுகள் போய்கொண்டு தான் வர மாட்டான், நிச்சயமா வாரே.
வர ஓ வர மாட்டான் வர மாட்டான். அது ஓ
ஓ எங்கட படம் போகாத டைமில வந்து எங்கட வளங்களை அழிச்சு கொண்டு போறோம்.
வாரதுல பிரச்சனை இல்லைன்னா அப்படியே ராளுகள் அது இதுல அப்படியே அதுல அள்ளி கொண்டு போறாங்க அவங்களுக்கு.
அதுதான் பிரச்சனை. இந்த இந்த புயல் இந்த புயலுக்கு முதல் சாப்பிடக்கூடிய மாதிரி ஓரளவு சும்மா உழைச்சி கொஞ்சம் நல்லபடியா சாப்பிடக்கூடிய மாதிரி சும்மா நாளாந்தம் பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இறால் போட்டா சும்மா சாதாரணமாக இறாலின் விலை வந்து ஐயாயிரம் ரூபாய் குறையா போகுது.
ம் ஓ ஓ
ஐயாயிரம் சும்மா பதினஞ்சு கிலோ எழுபத்தி ஆயிரம் காசு ஆகுது. அதாவது சொந்த காலில் நிற்கக்கூடிய நாங்கள் சொந்த காலில் நிற்க நின்று கொண்டிருந்த எங்களுக்கு இப்படி ஒரு புயல் ஒன்று வந்து சரியான ஒரு இழப்பை சந்திக்குது.
மற்ற வந்து எங்களோட சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை, சும்மா சாதாரணமாக அந்த பொதிகள் எல்லாம் வந்து எங்களுக்கு கட்டாயம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் ஒழுங்கான முறையில் இந்த புயல் ஒன்று வராட்டிக்கு மீன சமுதாயத்துக்கு இந்த பொதிகளையே நாங்கள் எதிர்பார்க்க வேண்டியது.
ம்.
சொந்த காலில் நாங்கள் உழைச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற சொந்த படகுகள் உள்ளாக்களுக்கு ஓகே.
ஓகே.
மற்ற அந்த பாரத்துக்கு போகிறாங்களே கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ இந்த இப்படி என்ன சம்பளங்கள் அப்படின்ற அடிப்படையில் போகணும் தானே, அப்படியானாங்களே கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்போ எங்களோட போட்டில் இன்னொரு ஆள் வாரத்துக்கும் சம்பளத்துக்கு போகிறவர், எங்களோட போட் போவாட்டி அவரும் சும்மா இருக்க போகிறார். அப்போ அவங்க குடும்பத்தின் நிலைமையை யோசிப்பார்.
அதான்.
இப்போ அன்னைக்கு எத்தனை வயது?
எனக்கு அறுபது.
அறுபது வயதுல இதே மாதிரி அந்த இரண்டு புயல்கள் வந்து கடலை, அதாவது எங்க இந்த கரையை கடக்கிறது நீங்க எத்தனை சந்தர்ப்பத்தை பார்த்துருக்குறீங்க? இப்படி இரண்டு மூன்று தரம் கடந்திருக்குதோ புயல்கள்?
நாங்கள் ஓ நிறைய கடந்திருக்கு, நிறைய கடந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு அவ்வளோத்தில் அந்த பெரிய கஷ்டம்னு தெரியல. என்னன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நேரம் நிற்கும், புறம் சீர் போடும். இந்த முறை தான் இப்படி கடந்து அந்த புயல் வந்து அப்புறம் அடுத்த இந்த புயல் வந்தபடியே இவ்வளோ காலம் இழுபடுது.
ஆனால் அதிகமாக பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மாவட்டமாக தான் இருக்கு.
இந்திய
டித்வா புயலாலையும் அதிகமாக பாதிக்கப்பட்டது.
முல்லைத்தீவு மாவட்டம் என்று சொல்லி அந்த கரையோரம் ஃபுல்லாக இங்கால. இப்போ அங்கால எடுத்து பார்க்க போனால் நாயத்திலே இருக்க மாட்டாங்க சிங்களாக்கள், கொக்குழாயிலே இருக்க மாட்டாங்க, ஒரு இடம் இல்லை.
ஓ, நாய்க்களா நாயத்துக்கு அவ்வளோ இடம் இல்லையோ? ஓ.
எல்லாம் அங்கே போய் இப்போ அங்கே தொழில் செய்வாங்க, தொழில் செய்வாங்க.
இல்ல, அனி அங்கால பக்கம் சொல்லி சொல்லிச்சாரு. ஏன்னா இதே காத்து சீசன் முடிய.
இனி இங்கே திருப்பி எங்களுக்கு இந்த காற்று வேற, அங்கே கடல் அடிக்க வலிக்கிற இங்கே வந்துடுவாங்க.
ஓ, இங்க வருவாங்க.
ஆ அப்போ அவங்கள ஏதோ ஒரு பக்கத்தால் உழைச்சோன்னு இருக்காங்க. ஆனால் நாங்கள் இந்த கடலை நம்பி தான் இருக்கிறோம். அப்போ இது சீர் போட்டால் தான் எங்களுக்கு வாழ்வாதாரம்.
வந்து எப்படி போய் வருதுன்னு இதுல ஒரு சுழி ஒன்று வருது. இது ஒரு சுழி. கடல் அலை வந்து அப்படியே உள்ள போனதால அந்த சுழி ஏற்பட்டது. இதுல திரும்பி போகுது அந்த கடல் அலை வந்து திரும்பிட்டு இங்க போகுது பாருங்க. அந்த குருவிகள் நிற்குது பாருங்க. இந்த இதுல குருவிகள் ஓடப்பட்டு தெரியுது. இது என்ன குருவிகள் தெரியல. அந்த தண்ணிக்கு ஓடுனதும் திருப்பி வாரதுமா தான் நிற்கிறான். என்ன குருவிகள்னு தெரியல. வந்து ஏரல் பிடிக்கிற மாடலை பாருங்க எப்படியாண்டு. அது ஒரு வித்தியாசமான முறையில பிடிக்கிறார். இந்த இதை வச்சு பாருங்க, இது ஒரு வித்தியாசமான முறையில இந்த ஏரல் பிடிபடுது. நாங்களும் கிண்ட வருது வரியல்ல. அண்ணா கிண்டினா வருமா? கிண்டினா வருமா?
அலை பெருசு பெருசாக வருது.
வெள்ளம் வந்துட்டு போவேக்கா கிண்டினா
ஆ அதுக்குள்ளே போகும் மேலே அப்படியே புது மாடல் ஆக்குறாங்க. இந்த இந்த காலுக்கு கொண்டு வந்துட்டேன். இங்கே நான் ஒன்று பிடிச்சி கொடுத்துட்டேன். பெரிய அலைகள் வருது. நான் நிற்க அலைகள் பெருசாக வருது.
போயிடா கடல்.
கடல் அடியானே. இது வந்து என்ன விலையா எடுத்து கொடுக்குறீங்க?
இது நான் கரெக்ட்
கரைக்கு கரைக்கா? நீங்கள் இருக்கிறது முல்லைத்தீவு தானா?
இல்லை.
ஆ இப்போ அந்த ஐயோ இந்த இதுக்குள்ள ஒன்று போகுது காலுக்கு. அந்த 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 போகுது. அது போயிடுச்சு. இது கொஞ்ச நேரத்துக்கு எவ்வளோ பிடிக்கலாம்? வாரது இந்த வா சிப்பி தான் வந்துருக்கு கூட. பெரிய பெரிய அலையா வருது. பெரிய பெரிய அலையா வருது. நிற்கலாம் கிடாக்கு. உங்க பாருங்க எந்த பெரிய அலையை கொண்டு வருதுண்டா காட்டா பிள்ளையுமே பெரிய அலையை கொண்டு வருதா? அதுக்கு பின்னால் வர்றதும் பெரிய அலை. நான் வாட்டா அங்கே விட்டுட்டு வந்தேனான்னு இருக்கா போய் எடுத்துகிட்டு வர போகிறேன். பெரிய பெரிய அலைகள் வருது. இப்போ நாங்கள் நிற்க பெரிய அலைகளாக வருது. நானும் ரெண்டு மூணு அந்த மட்டி கிண்டி கொடுத்துட்டேன். சரி வாங்க அங்கால போய் பார்ப்போம் எப்படி இருக்குது முல்லைத்தீவு கடல் எப்படி இருக்குது. இது ஒரு பீச், இந்த பகுதி ஒரு பீச் உண்டு. பிடிச்சிட்டு நான் காண நினைக்கிறேன். அவர் போகிறேன் எப்படி போகுதுன்னு பாருங்க. இதில் இந்த வருது அலைகள். மரத்தை கொண்டு போட்டிருக்கு பாருங்க. இங்கே இங்கே கிடந்த மரத்தை கொண்டு இதில் போட்டிருக்குது. நீங்கள் எங்கேருந்து பாருங்க?
நாங்கள் மாமூலையிலேருந்து வரோம்.
மாமூல. இது முல்லைத்தீவு கடற்கரைக்கு வந்திருக்கிறீங்க தானே?
ஓ,
இப்போ கடல் அடி, அடுத்தது என்னன்னு சொல்றது தாளமுக்கம் புயல்ன்னு சொல்ல இப்போ பயம் இல்லையா உங்களுக்கு?
பயம் இல்லையான்னு சொல்லலாது. எங்களுக்கு இருக்க அந்த நிலைமையை பார்க்கணும், கடலை பார்க்கணும். முந்தி இருந்தது அப்படி இப்போ எப்படி இருக்குன்னு இருக்கா பார்க்கணும் தான் வந்திருக்கிறோம்.
சரி, முதல் வந்திருக்கிறீங்களா அதுக்கு முதல்?
நாங்கள் கிட்ட தான் இருக்கிறோம்.
அப்போ முதல் வந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் எப்படி இருக்கு?
சரியான வித்தியாசமா இருக்கு. இப்போ தண்ணியோட கலர் வேறையா இருக்கு.
ஆ கலர் வேறையா இருக்கு என்ன?
அலை அலை வார தூரம் கூடவா இருக்கு.
ஆ
கிளைமேட் வந்து சரியான ஒரு என்ன குளிர் குளிராயிருக்கு.
குளிரா இருக்கு.
ஓ
அடுத்தது இந்த வார மக்களுக்கு என்ன சொல்றீங்க? பா இப்போ சில பேர் இந்த வராம தூரத்துல இருந்து வருவீனம் தானே தெரியாது.
ஓ என்னன்னா நாங்கள் ஓரளவு கடலை அஹ், அறிஞ்சிருந்த நாங்கள் வந்திருக்கிறோம். வராதாக்கள் வந்தா சில வேளை கவலையினமாய் முழுக்க போ கூடும். நாங்களும் கொஞ்சம் தூரம் நிற்கிறோம்னா பாதுகாப்பு கருதி. ஓ
பாது பக்கத்துல இருக்கிற நீங்களே கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறீங்க.
பாதுகாப்பா இருக்கணும்னா நாங்கள் நினைக்கிறோம். இது விளையாட்டு இல்லை, உண்மையா உயிரோட சம்மந்தப்பட்டது.
ஆ,
அஹ், அவதானமே யாரும் வந்து பார்த்துட்டு போறது போகலாம்.
போகலாம்.
என்ன பொறுத்தவரை.
சரி, ஓகே.
வணக்கம் வணக்கம்.
இப்ப நீங்கள் எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் முள்ளியோட முண்டம்பட்டாரம் முள்ளியோட
ஆ, இப்ப நீங்கள் வந்து ஏற்கனவே வந்திருக்கிறீங்களா இந்த இடத்துக்கு?
நாங்கள் இருந்து புள்ளியால் விளையாட்டு வந்தால் ஒரு வாழ்ந்து வாழ்க்கை நாங்கள் வழியே வந்து வாழ்க்கை நாங்கள்.
ஓ, இப்ப நீங்க முதல் வந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் கடல் வித்தியாசம்.
ஓ, இப்போ இந்த அலை கொஞ்சம் கூட அடிக்குது.
ஆ,
கொஞ்சம் ஒரு பார்க்கணுன்ற ஒரு ஆசையாக இருந்து கோஆபரேட்டிவ் மீட்டிங் வந்து அப்புறம் இருக்கா மூணு பேரும் வந்து பார்க்குறோம்.
வந்து பாக்குறீங்க. கலர் மாறி இருக்குன்னு சொல்லினா
ஓ, கடை கொஞ்சம் கடை கொஞ்சம் கருப்படைஞ்ச மாதிரி தான் கருப்படைஞ்ச மாதிரி இருந்தது.
கருப்படைஞ்சிருக்கு. அந்த சுனாமி காலத்திலையும் இப்படி கலர் மாறினான்னு சொல்லி.
ஓ, கடை மாறணும் தான் சொல்லி கருப்படைஞ்சு சொல்லி கடை சுனாமியில் பாய்ச்சாகிறதுக்கும் தானே ஐவரும் அப்படி கருப்பை தான் நல்லா வந்த மாதிரி தான் காய்ச்சி.
ஓ, ஆ, கருப்பா தான் கல்ல வந்தாண்டு.
ஓ, தாக்கம் மாறுது வாய்ப்பு இருக்கும்.
ஆனா இப்ப அப்படி ஒரு தாக்கம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வந்து எல்லாரும் மூடி எல்லாம் மூடிதான் இருக்குது. தாளம் சரி இதுலையும் பார்க்குறோம்.
ஆ, இந்த தூரத்துல இருந்து வார மக்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ ஓ, கொஞ்சம் அவதானமாக கரையை போய் பாருங்க சொல்லுவோம். அவதானமாக பாருங்க, அவதானமாக இருக்கும்.
அவதானமா இருக்கணும் என்ன? சரி அம்மா, ஓகே, thanks.
நன்றி.
வாகனங்கள் உள்செல்ல தடை என்று போட்டிருக்கணும் இருக்கிறாங்க, எச்சரிக்கை என்று போட்டுட்டு நீர் நீரில் மூழ்கும் அபாயம் என்றதை வந்து இதுல போட்டிருக்கணும். ஆஹ் எப்படி இருந்தாலும் இது வீ ஒரு பீச்சா இருந்தாலும் இதுல அபாயம் இருக்குன்றதை அவைகள் இதுல வந்து உள்ளடக்கியிருக்கணும்.
அங்கே இதே ஏரியா தான் மன்னாங்குளம்
மன்னாங்குளம்ன்றது முல்லைத்தீவு, முல்லைத்தீவு டவுன் அண்டி இருக்கிறது அந்த மாதிரி.
முல்லைத்தீவு டவுன் கரையோட மாற்றம் பக்கம் தானே.
ஆஹ் ஐயா, இப்ப நீங்கள் தொழில் செய்கிறீங்களா? கடல் தொழில் செய்கிறீங்க?
கடல் தான் செய்கிறோம்.
என்ன போட்ல போய் செய்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு சொந்தமா போட் இருக்கா?
ரோட்டில் எனக்கு இல்லை, சொந்தக்கார கிழவிகளோட சேர்ந்து தான் நான் தொழிலுக்கு போகிறேன்.
இப்போ ஒரு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு கிழமையா வந்து
தொழிலுக்கு ஒரு தரம் போகிறே இல்லை.
ம்
நல்லா இறால் பட்டு கொண்டு இருந்தது. இப்போ தொழில் இப்படி கடல் சீரில்லாத காரணத்தால் ஒரு தரமே போகிறே இல்லை. சனங்க எல்லாம் தண்டா உழைச்சி சாப்பிட்ற சனங்க. இப்போ முதலாளிமாராக இருந்தாலும் சரி தொழிலாளிமாராக இருந்தாலும் சரி, அங்கே தொழிலுக்கு போனால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. பெரிய கஷ்டம்தான். அடுத்ததோட முக்கிய பிரச்சனை என்னென்னு சொன்னால், இதே சந்தர்ப்பத்தில் இந்த டோலர் படகுகள் வந்து எங்களோட பக்கம் இதில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே வந்து அந்த இழுவ படகு உணர்ந்து செய்து கொண்டு போகிறாங்க.
இப்பயும் பெரியனமா?
ஓ, இப்போ நேற்று முன்னாள்லாம் ஓடிக்கொண்டிருக்காங்க. அதால் என்னென்னு சொன்னால், இப்போ கடல் கொஞ்சம் சீராக வந்தால் கூட எங்களோட மக்கள் போய் தொழில் செய்கிறதுக்கு அந்த ஒரு அலைகள்லாம் கொண்டு போயிடுவாங்க.
இப்ப அந்த ரோலர் படகு வந்து ஆற்ற படகு, இந்திய படகு.
அது இந்திய படகு.
அப்ப நீங்கள் அதுக்கான நடவடிக்கைகள் எதுவுமே செய்யலையா?
ஓ,
இப்ப ராணுவத்துக்காரர்?
எல்லாட்டையும் கழிச்சேன். இப்போ எல்லாம் இந்த செய்கிறான் இந்த செய்கிறான்றாங்க. ஒரு தருமே ஒரு முடிவு முடக்க இல்லை இதுக்கு.
ஆ,
இந்த அந்த கட்டக்காலிலையும் கூட இன்றைக்கு கூட ஒரு அங்கே சம சமாசத்தால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஏதோ நடக்குது போல நடக்குது இந்த ரோலர் படகை பற்றி.
ஆ
அவங்களும் வந்து அந்த ஆளுக்கோ நண்டுக்கு விட்ட வலை எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு போயிட்டாங்களாமா,
ஆ அவங்க கொண்டு விட்டது இவங்க கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு போயிட்டாங்க. அந்த கரையோரமாக வர்றானுங்க.
அதுக்கு எந்த ஒரு மாற்று நடவடிக்கையும் எவருமே செய்ய.
ஒரு ஒருவரும் எடுக்கிற எடுக்கிறாண்டாங்க, ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்கிற மக்கள். ஆனால் அதை பற்றி அவங்க எதுவுமே சிந்தனை இல்லாமலுக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கிறாங்க.
சரி, இப்போ வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் தொழிலுக்கு போக முடியாத நிலையில இருக்கிறீங்க. இந்த இந்த மக்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யணும் இப்போ?
ஆ கஷ்டம்தான் இப்போ, கஷ்டம்தான். ஏதோ இப்போ போட் இன்ஜின் வச்சுக்கிறவன் அவனும் எத்தனை நாளைக்கு கொடுப்பான் தொழிலாளிக்கு, அவனுக்கும் சாப்பிட வேணும் இல்லை தொழில் இல்லைண்டா அவனும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு கொடுப்பான், தொடர்ந்து கொடுக்கல. தான் கஷ்டத்துல மாள் கஷ்டம்.
அடுத்த ஐயா, இப்போ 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 சில மீ சிலர் வந்து மீன் பிடிச்சு கொண்டு வரையணும். அதை என்னண்டு போய் வரையணும்?
இந்த ஏரியாவுக்குள்ளே போகல, இஞ்சால இல்லை.
இந்த ஏரியாவுக்கு ஒரு தருமே போகும்.
இங்கே இருந்தே இங்கேயே கரிமீன் வர்றேன்டா அங்கே மன்னார் சைட்லேருந்து அங்கேருந்து வருதாம்மா. இப்போ நாலஞ்சு நாளாக அங்கேருந்து தான் மீன் வந்து இங்கே மக்களுக்கு ஒரு கறிக்கு ஒரு பிரயோசனமாக இருக்குது.
ஆ விலை எப்படி போகுது மீன் விலை?
விலை சரியான விலை, மீன் இல்லை தானே, கடும் விலை.
மீன் இல்லை, கடும் விலையா இருக்கு. பவுண்ட விலைக்கு மீன் வந்துட்டு
ஓ இப்போ இப்போ நார்மலாக போகிறோன்னு சொன்னால் ஒரு எழுநூறு எண்ணூறுரூவா போகிற மீன் இப்போ நேற்று முந்தாள் கிளம்பத்தில் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது.
ஆ
இங்கே எழுநூறு எண்ணூறுரூவா போகிற மீன் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது,
போகுதா? ஆ நூறு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறதெல்லாம் அஞ்சூறு அறநூறு ரூபாய்க்கு.
அஞ்சூறு அறுநூறுவா போகுது.
சரி ஐயா, ஓகே.
சரி ஓகே.
பீச்சுக்கு எதிர்பக்கம் ஒரு சிறுவர் பூங்கா ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். இந்த பூங்காவில் வந்து மிக அழகான முறையில் அந்த சிறுவர்கள் விளையாடுறதுக்கான உபகரணங்களை உருவாக்கி இருக்கிறோம். பாருங்க, மிகவும் அழகா இருக்கு இந்த இடத்த பார்க்க.
ஒரு போன் எடுக்க சொல்றேன்.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி, இந்த வாடிகளுக்கெல்லாம் தண்ணி. இது வந்து முல்லைத்தீவு பகுதிக்கு இருக்கிற ஒரு இடத்துல தான் இந்த இடம். பாருங்க எப்படி இருக்குது இந்த இடம். போட்டை கொண்டு இங்கே ஏற்றிருக்கிறாங்க, அப்படி தண்ணி நிற்குது. நாங்கள் இந்த கடற்கரைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இது வாடி வீடுகள், ஆட்களே இல்லை, தண்ணி தான் நிற்குது ஃபுல்லாக. நாங்கள் இந்த வாடி வீடுகளுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து தொழிலுக்கு போகிற இடம் தான் இது. இந்த இடத்துல வந்து மக்களை யாருமே காணலை. இன்றைக்கு தொழிலுக்கு போனாங்களா இல்லையான்றது எங்களுக்கு தெரியலை. சரி, இருந்தாலும் நாங்கள் ஒரு இடத்த போய் பார்ப்போம். இந்த இடத்துல தொழிலுக்கு போயிருக்கிறாங்களா இல்லையா. வலைகள் எல்லாம் மேலுக்கு எடுத்து விட்டுருக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக லைட் போட்டிருக்கிறாங்க, தூண் போட்டு லைட் போட்டிருக்கிறாங்க. அந்த கரைக்கு பாருங்க இப்படி இருக்கு. கடல் அடிகள் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்குது. இந்த இடத்துல மக்களோட குடியிருப்பு அங்கால இருக்குது பாருங்க அந்த பக்கம். எல்லாம் என்னன்னு பார்ப்பீங்க, எனக்கும் டவுட்டாக தான் இருந்தது. இதெல்லாம் தூண்டில் பாருங்க, இதெல்லாம் தூண்டில். இந்த இதில் இருக்குது தூண்டில்கள். இதெல்லாம் பழுது அடைஞ்சிட்டு இது மட்டும் இல்லை, அந்த அங்கேயும் வச்சிருக்கிறாங்க நிறைய. எல்லாமே தூண்டில் தான் இது. இந்த.